ஹாய், welcome to Maadi vivasaayam. இந்த விலாகில் என்ன பார்க்குறோன்னா, நம்ம மாடி தோட்டத்துக்கு நல்ல ஒரு பயிர் ஊக்கியும் ஒரு சிறந்த பூச்சி விரட்டியும் அந்த ரெண்டு கலவை தாங்க என்னென்னு பார்க்குறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, muttai amilam தான். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் முட்டை, ஒரு கண்டெய்னருங்க, இவ்வளோதான் தேவை. இப்போ நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60 பழம் கிட்டத்தட்ட எடுத்திருக்கேங்க. ஊரில் நான் வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச பழம்னு எடுத்துகிட்டு வந்தேங்க. அந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா வந்து வெயிலில் அப்படியே வெம்பி போன மாதிரி ஆயிடுச்சு. சரி, இந்த பழத்தை தூக்கி போட மனசு வரல, இதை என்ன பண்ணலாம், இது வந்து வேறு எதாவது நம்ம செடிக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம் நம்ம தோட்டத்துக்கு, மாடி தோட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து, அப்புறம் சரி muttai amilam பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த பழத்தை எல்லாமே வந்து muttai amilam பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ இதுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 முட்டை கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டேங்க. இந்த 10 முட்டையை வந்து ஒரு இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டுட்டேன். இப்போ இந்த கண்டெய்னர் மூழ்கிற அளவுக்கு நமக்கு வந்து லெமன் சாறை வந்து ஊற்ற போகிறோங்க. அதாவது நம்ம இந்த கண்டெய்னருக்குள்ளே போட்டிருக்க முட்டையின்னு மூழ்கணுங்க. அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம சாறு எடுத்துக்கணும். அப்போ நம்ம வந்து இது எவ்வளோ பழத்தில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதாவது நம்ம போடுற முட்டையினுடைய மேலே வந்து சாறு வந்து மூழ்கிடணும். அந்த முட்டை வந்து அந்த சாறில் மூழ்கணும். அதான் வந்து இதில் கான்செப்ட்டு. இப்போ இது பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி பழத்தெல்லாம் புழிஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி முட்டை எல்லாமே ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே இதை போட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்டர் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், நான் ஊற்றிருக்கிற சாறு வந்து பார்த்திங்கன்னா எல்லா 10 முட்டை கிட்டத்தட்ட எடுத்துருக்கேன். அந்த 10 முட்டையுமே வந்து மூழ்கிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே விட்டுறணுங்க. நல்லா ஒரு இந்த கண்டெய்னரை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஒரு 15 to 20 days அப்படியே விட்டுறணுங்க. ஸோ விட்ட உடனே இந்த சிட்ரிக் ஆசிட் வந்து என்ன பண்ணுன்னா, முட்டையினுடைய தோல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கால்சியம், அந்த கால்சியத்தை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ காமிக்கிற பாருங்கள், உடனே ப்ராசஸ் நடக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த சிட்ரிக் ஆசிட் என்ன பண்ணுன்னா அந்த கால்சியத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரித்து அதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்கக்கூடிய முட்டையில் இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டும் வந்து இதோட வந்து கரைஞ்சிரும். இதை நம்ம ஒரு 15 to 20 days அப்படியே விட்டுறணுங்க. ஏர் டைட் மூடி வச்சிடணும். ஸ்மெல்லு வந்து ஆனால் கொஞ்சம் அடிக்க தாங்க செய்யும். புழுக்கள் வருமோன்னு பயப்படாதீங்க, புழு வந்தாலும் எதுவும் ஆகாது. இது நான் ஒரு 25, ஆனால் 15 டேஸ் மினிமம் 15 டேஸ் போதுங்க. நான் வந்து ஒரு 25 டேஸ் கிட்டத்தட்ட விட்டுட்டேன். நல்லா ப்ராசஸ் ஆகட்டும்னு ஃபுல்லாகவே எல்லா முட்டை தோலையுமே அரித்து எடுத்துருச்சு. இப்போ இது மூழ்கிருச்சு பாருங்கள். இப்போ இது வந்து 25 டேஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
அடுத்து இது வீணாக போடும் எலுமிச்சம்பழம் தான் எடுக்கணுமா அப்படிங்கலாம் கிடையாது. நல்ல எலுமிச்சம்பழமும் எடுத்துக்கலாங்க. நான் வந்து அந்த பழம் வந்து கொஞ்சம் வெம்பி போய், அதாவது பழம் வந்து வெளியே தான் அழுகுன மாதிரி இருந்துச்சு. ஆனால் உள்ளே வந்து லிக்விட்லாம் நல்லா இருந்துச்சு. அதனால் சரி அந்த பழத்தை வந்து தூக்கி போடாமல் நம்ம வேறு என்ன பண்ணலான்னு யோசித்தேன். ஒரே டைம்லேயே நமக்கு ஒரு 100 பழம் கிட்டத்தட்ட ஊர்லேருந்து கிடச்சிச்சு. ஸோ அதை வந்து மேக்ஸிமம் ஜூஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லெமன் ரைஸ்லாம் பண்ணி சாப்பிட்டாச்சு. மீதி இருக்கிற பழத்தை இந்த மாதிரி வெம்பி போன பழத்தெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ 25 டேஸ் கிட்டத்தட்ட ஆகுது பாருங்கள். ஃபுல்லாகவே அரிச்சு அப்படியே ஒரு சுண்ணாம்பு தண்ணி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த கீழே வந்து அந்த தொழும்பு எல்லாமே அந்த முட்டையினுடைய தோல் ஃபுல்லாகவே செக்ரிகேட் ஆகி கீழே வந்து செடிமெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே எப்படி வந்து, ஆனால் ஸ்மெல்லு பயங்கர ஸ்மெல்லுங்க. ஓப்பன் பண்ணோம்னா ஒரு பேட் ஸ்மெல் நல்லாவே வருது. ஸோ இதுதான் நமக்கு நல்ல பூச்சி விரட்டியாக இருக்க போகுது. ஸோ இந்த ஸ்மெல் நம்மளாலே தாங்க முடியல. இப்போ பூச்சிகள் வந்து வரவே வராது இல்லையா, அதுக்காக தான் இதை நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ அடுத்தது இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. இப்போ நான் 25 டேஸ்க்கு அப்புறம் இது என்ன பண்ணுறேன்னா இன்னொரு கண்டெய்னர் எடுத்துக்கிறேன், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கண்டெய்னரில் இப்போ இது அரை லிட்டர் கிட்டத்தட்ட இருக்குங்க. இந்த அரை லிட்டருக்கு நான் அரை கிலோ நாட்டு சர்க்கரை போடுறேன். அதாவது இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன எவ்வளோ அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு முட்டைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 3லேருந்து 5 லெமன் தேவைப்படுங்க. நல்ல பெரிய சைஸ்னால் வந்து 3 போதுங்க. கொஞ்சம் மீடியம் ஸ்மால் சைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 5ன்னு எடுத்துக்கணும் ஒரு முட்டைக்கு, அதான் கணக்கு. இப்போ நான் இதுக்கு வந்து அதே மாதிரி
ஒரு முட்டைக்கு வந்து 50 கிராம் வந்து நாட்டு சர்க்கரைங்க, அதான் கணக்கு. ஒரு முட்டைக்கு 3 to 5 lemon, 50 gram நாட்டு சர்க்கரை.
அந்த நாட்டு சர்க்கரையை இந்த கண்டெய்னரில் போட்டுட்டு அந்த கலவையை நல்லா கலந்து வச்ச கலவையை இதோடு ஊற்றிக்கிட்டேன். இப்போ நீங்கள் இது வேறு ஒரு கண்டெய்னரில் தான் போடணுமா அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. நான் வந்து அதில் வந்து பத்தாது, இது வந்து சின்ன கண்டெய்னராக இருக்கிறதுனால இதில் பத்தாது. அரை கிலோ சர்க்கரையும் போடுறதுக்கு கரையிறதுக்கு இந்த லிக்விட் வந்து பத்தாது. ஸோ அதனால் இதை விட பெரிய கண்டெய்னராக எடுத்துக்கிட்டேன். அடுத்தது இதில் போட்டு திரும்பி இந்த நாட்டு சர்க்கரையோடு இந்த கலவையை நீங்கள் போட்டுட்டிங்கன்னா போட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை ஒரு 15 to 20 days அப்படியே விட்டுறணுங்க. ஸோ நல்லா இது வந்து என்ன ஆகும்னா ஃபெர்மெண்ட் ஆக ஆரம்பிக்கும். நான் இந்த நொதித்தல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் அமிலம் மாதிரியே நமக்கு ஒரு நல்ல ஒரு லிக்விட் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலக்கிட்டு காமிக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு 20 டேஸ் கழித்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு 1 லிட்டருக்கு 3 to 5 ml கொடுத்தா போதுங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணிங்கனாலும் 3 to 5 ml போதும். அடுத்து மண்ணுக்கு கொடுத்தாலும் 3 to 5 ml போதுங்க. அடுத்தது வந்து வாழைப்பழ கரைசலுங்க. இது நம்ம ஏற்கனவே நான் வந்து வாழைப்பழ கரைசல் வந்து ரெடி பண்ணி ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழமும் நாட்டு சர்க்கரை ப்ளஸ் வந்து என்ன சேர்த்துருக்கேன்னா
கரும்பு சாறுங்க போட்டு இப்போ இது கிட்டத்தட்ட 2 months ஆகிடுச்சிங்க. இது ரெடி ஆயிடுச்சு. ஆனால் 21 டேஸ்லேயே ரெடி ஆகிடும். நமக்கு எப்போ தேவையோ அப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். அது வரையும் அது நொதிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நான் எப்போ தேவையோ அப்போ மட்டும்தாங்க ஃபில்டர் பண்ணிக்குவேன். இப்போ இந்த வாழைப்பழ கரைசலை வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்காக ஒரு பக்கெட்டில் இந்த வலை இருக்கு இல்லைங்களா, போர்வெல் வலை, அதை கட்டி அதில் வந்து இப்படி டைட்டாக வந்து கயிறு வச்சு கட்டிட்டேங்க. ஸோ அப்போ தான் அது வந்து உள்ளே விழுகாது. இப்படி நான் இதை கவுத்து இந்த கரைசலை ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா ஒரு குச்சை வச்சு கிண்டிட்டு ஒரு 2 டேஸ் கிட்டத்தட்ட நான் அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடிட்டேங்க. மூடிட்டு 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணால் இது நல்லா ஃபில்டர் ஆகிடும். ஃபுல்லாக வந்து ஃபில்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் நாம் அதை எடுத்து மீதி இருக்கிற இந்த கலவை இருக்குது இல்லைங்களா, இந்த கலவையை மட்டும் நம்ம அந்த வலையோடையே சேர்த்து அப்படியே நல்லா பிழிஞ்சு எடுத்தோம்னா அதுலேயும் கொஞ்சம் நமக்கு சாறு கிடைக்கும். அப்படி நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் நம்ம ஊற்றி வச்சிட்டோம்னா இதுவும் செடிக்கு 5 ml 1 லிட்டருக்குன்னு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ நான் இதை மூடி வச்சுட்டேங்க. 2 டேஸ்க்கு அப்புறம் காமிக்கிறேன் எப்படி ஃபில்டர் ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போ 2 டேஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறோம். ஃபுல்லாகவே ஃபில்டர் ஆகிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். ஆனாலும் இதில் நமக்கு வந்து இருக்கும். அதனால் அந்த வலையை வந்து எடுத்து நல்லா பிழிஞ்சி சாறை வந்து நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. பிழிஞ்சி ஒரு கண்டெய்னரில் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு வாழைப்பழ கரைசல் கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா ilaiuthirkaalam முடியுது. ஸோ இலைகள் எல்லாமே மஞ்சள் நிறமாக ஆகி கொட்டிருச்சு. நம்மளோட அவரைக்காய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ இலை எல்லாமே மஞ்சள் நிறமாக மாறி கொட்டிடுச்சு. பூக்களும் வைக்கிறத நிறுத்திடுச்சு வெயில் ஆரம்பித்ததுனால. ஸோ அது காய் பிடிக்கிறது கஷ்டம். இப்போ வந்து அதனால் வந்து நம்ம இன்னுமே வாழைப்பழ கரைசல் இலைவழியாகவும் மண்ணுக்கு கொடுக்கும் பொழுது திரும்பி நமக்கு இந்த மார்ச் எண்டு வரையும் அந்த பூக்கள் வச்சு நமக்கு வந்து காய் கொடுக்கும். அதுக்காக தான் இப்போ நான் இது எல்லாமே ஃபில்டர் பண்ணிவிட்டு பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு கண்டெய்னரில் ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம 1 லிட்டருக்கு 5 ml, 5 ml போதுங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. இனிமேல் வந்து potassium வந்து தேவை. ஏன்னா மண்ணில் இருக்கக்கூடிய potassium சத்து எல்லாமே போயிருக்கும். இலையுதிர் காலங்கிறனால அந்த இலைகள் எல்லாமே ட்ரை ஆகிட்டு அதில் இருக்கிற potassium சத்து எல்லாமே குறைஞ்சிருக்குங்க. ஸோ இனிமேல் நம்ம potassium சத்து கொடுத்தோம்னா வரக்கூடிய புது துளிர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரீனிஷாக வந்து நமக்கு இலை கிடைக்கும். அப்படியே அதனுடைய இப்போ நான் அவரைக்காய் செடிக்கு தான் இது எல்லாமே கொடுக்க போகிறேன். இப்போ இதனுடைய இலை ஆயுட்காலம், அந்த அவரைக்காய் செடியினுடைய ஆயுள் முடிஞ்சு அது ஈல்டு கொடுக்கறதெல்லாம் நிறுத்திட்டாலும் நம்ம வேறு ஒரு செடியை நம்ம அந்த தொட்டியில் வைக்க போகிறனாலும் நமக்கு கண்டிப்பாக அதுக்கு potassium வேணும். ஸோ அதுக்காக வந்து தான் நான் வந்து இந்த வாழைப்பழ கரைசல் ரெடி பண்ணி வச்சு கொடுத்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இது 1 லிட்டருக்கு 5 mlனு கலந்து இப்போ ஃபுல்லாக இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணுறேன்.
அடுத்தது அந்த பிழிஞ்சிட்டு அந்த வாழைப்பழத்தை எல்லாமே வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே வந்து முக்கியமாக எந்தெந்த செடிக்கெல்லாம் இலை இல்லாமல் வந்து ரொம்ப கருகுன மாதிரி இருக்குதோ, வெறும் ஸ்டெம்மு மட்டும் நிற்கிதோ, அதுக்கு எல்லாத்துக்குமே மண் வழியாகவே வந்து இந்த வாழைப்பழத்தையும் மண்ணில் கொடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள், இதுல வேங்கேரி கத்திரிக்காய் உள்ள செடி இது வந்து நான் வந்து ப்ரூன் பண்ணி விட்டேன். ஆனாலுமே வந்து அதை நான் அதில் இலையை வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுது. ஸோ இப்போ நான் வந்து இதில் வந்து இந்த மாதிரி இந்த வாழைப்பழ தோல் இருக்கு இல்லையா, நம்ம பிழிஞ்சிட்டு எடுத்தோம் இல்லையா அந்த சக்கை, அதை வந்து இந்த மாதிரி மண்ணுக்கு அவரைக்காய் செடிக்கு இது மாதிரி எல்லா தொட்டிக்கும் கொடுக்குறேங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா நான் கொடுத்து ஒரு 1 வீக் கழித்து நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. நம்ம ஊரில் இங்கே சென்னையில் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா மழை பெஞ்சிது இல்லைங்களா, அந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அந்த சத்துக்களை எடுத்துக்கிட்டு பூக்கள் எல்லாமே வச்சுருந்த பூக்கள் எல்லாமே கொட்டிகிட்டே இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், இது வச்சு கரெக்டாக நான் ஒரு 10 டேஸ் இருக்கும். இப்போ எல்லாமே நிறைய பூக்கள் புதுசாக வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாமல் புதுசு புதுசாக வரக்கூடிய இலையுமே தளிருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரீனிஷாக வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இனிமே நமக்கு ஒரு 2 மாதத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக வாழைப்பழ கரைசல் வேணுங்க. அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி நம்ம மண்ணுக்கு பயிர் ஊக்கியாகவும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலை வழியாகவும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த மஞ்சள் நிறம் எல்லாமே மாறிடும். இப்போ மிளகா காமிச்சு பாருங்கள், அதுவும் அப்படியே மஞ்சள் நிறமாக மாறுறதுக்காக இருக்குது. ஸோ அதுக்கும் இந்த மாதிரி கொடுக்க ஆரம்பித்த உடனே அதனுடைய கலரும் அப்படியே மாற ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ ஃபுல்லாகவே அவரைக்காய் ஃபுல்லாகவே பாருங்களேன், எல்லாம் எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு பாருங்களேன், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இந்த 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 தொட்டியில் எல்லா தொட்டியிலையுமே மண்ணில் வந்து அந்த வாழைப்பழத்தை பிழிஞ்ச சக்கையை வந்து வச்சுட்டேங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் இப்போ இது நல்லாவே வந்து நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படியும் இன்னும் 1 மந்த் நம்ம மார்ச் எண்டு வரையும் இந்த பூக்கள் வந்து நமக்கு கொடுக்கும். ஏப்ரலில் தான் அப்படியே கொஞ்சமாக கிராஜுவலாக வந்து வெயில் ஆரம்பிக்கும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து இந்த பூக்கள் எல்லாமே கொட்ட ஆரம்பிக்கும். அப்போ நாம் வந்து எடுத்துகிட்டு இந்த செடியை எடுத்துகிட்டு அதை வந்து மறுபடியும் இந்த செடியவே தொட்டிக்கு வந்து மூடாக்கு மாதிரி மண்ணுக்கு மூடாக்கு மாதிரி கொடுத்துட்டு நம்ம வேறு ஏதாவது செடிகளையும் இதில் வைக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.